தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கன்னிராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி நண்பர்களுக்கு குரு பகவான் அதிசார பயிற்சி. தங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தையும் 7ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தையும் இயக்கக்கூடிய குரு பகவான் தங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உச்சம் பொருந்தி குரு பகவான் அதிசார பயிற்சியாக அமைகிறார். இந்த ஒரு அமைப்பு கன்னிராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்ம கணிக்கிறோம். இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு தோல்வி, ஒரு தடுமாற்றம், ஒரு ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கக்கூடிய விஷயத்திலிருந்து நீங்க அழகா வெளியில வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி உங்க வாழ்க்கையில எது போல ஒரு மாற்றங்கள் கொடுக்க போகின்றது, நீங்க அடுத்து சந்திக்கக்கூடிய ஒரு முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிராசி நண்பர்களே, எல்லாரும் பணபலத்தை வைத்து வாழ்க்கையில ஜெயிச்சாங்கன்னா, ஆள் பலத்தை வைத்து வாழ்க்கையில ஜெயிச்சாங்கன்னா, நீங்க உங்களுடைய சுயபலத்தை கொண்டு மட்டும்தான் எல்லா காரியத்தையும் சாதிச்சிருப்பீங்க. அதே போல பாருங்க, இக்கட்டான சூழ்நிலையில இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு யாராவது உதவிக்குன்னு ஒருத்தர் வந்து நின்னாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா இருக்காது. அது அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கையாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு ஆணுக்கு தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு மனைவிக்கு தன்னுடைய கணவனாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுக்கு ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியில் பிறந்துட்டா அவங்களுடைய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய உறவுகள் அனைத்தையும் விட தன் மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை மட்டும்தான் அவங்க பெருசா மதிச்சு இருப்பாங்க. அதே போல இந்த உறவுகள் எல்லாமே தனக்கு உண்மையா இருந்திருப்பாங்களான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. ஆனால் நீங்க அவங்களுக்கு உருகி உருகி ஒரு சில உதவிகளையும் அதே போல உங்களுடைய உண்மையான ஒரு குணத்தையும் அவங்களுக்கு காமிச்சிருப்பீங்க, உண்மையான அன்பு வச்சிருப்பீங்க, உண்மையான பாசம் வச்சிருப்பீங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து நீங்க அதை எதிர்பார்த்திருக்க முடியுமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கு நம்ம தான் துணை, நமக்கு யாருமே துணை இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில நின்று இனி நம்ம ஏதாவது ஒரு வாழ்க்கையில சாதிக்கணும், நம்ம ஜெயிக்கணும். ஒரு 4 தலைமுறையா 5 தலைமுறையா அந்த கன்னிராசியில பிறந்தவங்களுடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா ஏறியும் பணக்கார வாழ்க்கையும் வாழ முடியாம, இறங்கியும் ஏழ்மையான வாழ்க்கைக்கும் போக முடியாம ஒரு நடுநிலைய வாழ்க்கையாவே இருந்துரும். ஸோ இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலச்சக்கரத்துல 6ஆம் பாவகம் என்று சொல்றதுனால இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு சில நெருக்கடி வாழ்க்கையில இருந்துட்டே இருக்குது. ஸோ அப்போ லைஃப் லாங் இப்படி எங்களுக்கு போயிருமா சார் அப்படின்னா 100% அப்படி போகாது. இயற்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய கிரக அசைவுகள், கோச்சார முறைப்படி வரக்கூடிய கிரக அசைவுகள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அந்த வாய்ப்பு தான் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் அதிசார பயிற்சி. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலையும் இந்த குரு பகவான் கெடக்கூடாது. 4ஆம் பாவகத்தை இயக்கக்கூடியவர். 4ஆம் பாவகம் என்பது சுகஸ்தானம், பூமி, மண், மனை, வண்டி, வாகனம், ஆஸ்தி, ஆடம்பரம், சொத்து, நகை. ஸோ ஒரு மனிதனுடைய அடிப்படையான ஒரு தேவைகள் எல்லாமே 4ஆம் பாவகத்தை வைத்தே முடிவு பண்றோம். அந்த 4ஆம் பாவகத்தை இயக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அதே போல 7ஆம் பாவகம் என்பது தன்னுடைய வாழ்க்கை துணை, திருமணஸ்தானம், கலஸ்தரஸ்தானம். 7ஆம் பாவகம் என்பது நண்பர்கள், உறவுகள், பார்ட்னர்கள். ஸோ இந்த 7ஆம் பாவகம் என்பது தன்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து நம்ம கூட டிராவல் ஆகக்கூடிய ஒரு பாவகம். ஸோ எந்த சூழ்நிலையிலையும் எது இல்லைனாலும் நமக்கு அடிப்படையா ஒரு வீடு, மண்மனை தேவை. அதே நேரத்தில் நம்ம வாழ்நாள் முழுசும் நம்ம கூட டிராவல் ஆகிறதுக்கு ஒரு வாழ்க்கை துணை தேவை. இது ரெண்டையும் உறுதிப்படுத்தக்கூடியது குரு பகவான். இந்த குரு பகவான் பாருங்க, கடந்த காலகட்டங்களில் 9இல் அமர்ந்தார் சுக்கிரனுடைய மனை, 10இல் அமர்ந்தார் தசம குருவாக அமர்ந்தார், கேந்திராதிபத்திய தோஷம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல குரு பகவானுடைய நிலையும் சரியா இல்லை. சனி பகவான் நமக்கு கண்டகச்சனியா ஆரம்பிச்சார். ஏறக்குறைய கன்னிராசி என்பவர்களுக்கு சுயமா ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில நம்ம ஜெயிச்சு வர்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துருது. ஸோ இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில இந்த ஒரு குரு பகவான் உங்களுக்கு லாப குருவாக வருகிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாக போகின்றது. சார் இது எல்லாருமே சொல்றாங்க சார், எங்களுக்கு இதுவரையுமே அது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா அமைஞ்சதில்லை, கிடைக்கல அப்படின்னாலும் கூட இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையா தேவைப்படுகின்ற அத்துணை பண தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய லாப குருவாக இந்த குரு பகவான் வருகிறார். 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சரியாக 48 நாட்கள். இந்த 48 நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தும் பொழுது பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடைக்கும். ஸோ அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் கன்னிராசி நண்பர்கள் சந்தித்த போராட்டங்கள் தொழில் முறையில், இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதுல பாருங்க, குறிப்பா பெண்கள்னா வீட்டிலேயே இருக்கணும், ஹவுஸ் ஒய்ஃபாவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? ஆனா கன்னிராசியில பிறந்தவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்ப தேவைக்காகவும் தன்னுடைய சுய மரியாதைக்காகவும் நான் பிறந்ததுக்கு ஏதாவது ஒண்ணு சாதிக்கணுங்கிற வைராகியத்தோட உத்தியோகத்துக்கு போற பணிப்பெண்கள் நிறைய பேர். அதே போல வீட்டிலேயே இருந்தாலும் கூட ஹவுஸ் ஒய்ஃபா தான் சார் இருக்கிறேன், ஆனா உத்தியோகத்துக்கு போற அந்த பெண்ணை விட என்னுடைய உழைப்பு அதிகம் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு அவங்க அந்த குடும்ப நிர்வாகத்தை கவனிப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தா இந்த கன்னிராசியில பிறந்த பெண்கள் ஆண்களை விட சிறப்பாக செயல்படக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் பெற்றவர்கள் ஒண்ணு. அதே போல ஆண்களும் இவர்களுக்கு சலித்தவர்கள் அல்ல. தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய உறவுகளை, தன்னுடைய சொந்த பந்தங்களுக்காகவே ஓடக்கூடியவங்க. இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு பற்றற்று வாழ்ற ஒரு நிலை இருக்கும். சார் எனக்குன்னு எதுவும் தேவையில்லை சார், என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், என் குழந்தைங்க நல்லா இருந்தா போதும், என் மனைவி நல்லா இருந்தா போதும், என்னுடைய அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும், என்னுடைய அக்கா தங்கச்சி நல்லா இருந்தா போதும். ஸோ சமூகத்துல தன்னுடைய உறவுகளுக்காகவே ஓடி ஓடி தன்னை ஒட்டுமொத்தமும் உருக்கிக்கிட்டு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னிராசியில பிறந்த ஆண்கள். ஸோ இந்த ரெண்டு தரப்பினருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்மக்கேது, இப்ப நடக்கக்கூடிய கண்டகச்சனி, குரு பகவானது கடந்த காலகட்ட நிலைப்பாடுகள், இது எல்லாமே எதிர்மறையான ஒரு பலனா இருந்தது. ஸோ தொட்டது 90மே தோல்வியில முடிஞ்சு தனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு நமக்கு சரியான முறையில் அமையாம இருந்தது. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவான் 11இல் அமர்ந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு லாப குருவாக வந்து பொருளாதாரத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையுது. அதை தாண்டி அவர் நின்ற இடத்திலிருந்து மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கின்றார். உச்சம் பெற்று சந்திரனுடைய மனையில் நின்று அவர் மூன்றாம் பாவகமா என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய தைரியம் பிறக்கும். ஏற்கனவே கன்னிராசியில பிறந்தவங்க தைரியசாலிகள், தன்னம்பிக்கைவாதிகள். ஆனா இவர்களுக்கு கடந்த காலகட்ட கிரக அமைப்புகள் தன்னுடைய தன்னம்பிக்கையை பலகீனப்படுத்தின சூழ்நிலை, அந்த ஒரு சூழ்நிலையில இருந்து தாண்டி இப்போ ஒரு தைரியம் பிறக்கும். இந்த தைரியம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழவே முடியாது, வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுதான் என்னுடைய கடைசி எண்டு அப்படின்னு சொல்லி நிக்கிறோம் இல்லையா, இவர்களை திரும்ப மறுபடியும் உங்களால வாழ முடியும், உங்களாலையும் சாதிக்க முடியும், நீங்களும் ஜெயிக்க முடியும். இந்த சமுதாயத்துல எண்ணற்ற கோடி மக்கள்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நீங்க வாழ முடியாம ஒண்ணும் போயிடாது, உங்களுக்கு அந்த திறமை இருக்கு, அதுக்கான நேரம் இதுதாங்கிறது புரிய வைக்கும்.
ஸோ இது எப்படியாப்பட்ட காலகட்டம்னு கேட்டீங்கன்னா, தைரிய குருவாக வருகிறார். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் இந்த மூன்றாம் பாவகம். இந்த மூன்றாம் பாவகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் 100% செயல் இழக்கக்கூடாது. எவ்வளவு திறமசாலிகள் இருந்தாலும், பணம், காசு, பேரு, புகழ், கௌரவம், அந்தஸ்துன்னு எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் மூன்றாம் பாவகம் செயலிழந்து விட்டால் அடுத்த கட்ட நகர்வுகள் எல்லாமே தோல்வியில தான் போய் முடியும். சார் எங்கிட்ட பணம் இருக்கு, ஆள்பலம் இருக்கு, எல்லாமே சரியா இருக்குன்னு மூவ் பண்றேன், ஆனா அங்க எதுவுமே நடக்க மாட்டேங்குதே சார். ஒண்ணுமே இல்லாம இருக்கக்கூடிய ஒருத்தர் வராங்க, அந்த காரியத்தை அழகா சாதிச்சுட்டு போறாங்க, எல்லாம் இருந்து என்னால ஜெயிக்க முடியலையே. இந்த இடத்துலதான் அந்த மூன்றாம் பாவகம் செயலிழந்து நின்று இருக்கும். அப்போ இந்த ஒரு கால அமைப்பு பாருங்க, குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்ற பொழுது தைரியம் பிறக்கும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் நீங்க ஜெயிப்பீங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, எதிரிகளை வெல்வதாக இருந்தாலும் சரி, வழக்குகளை வெற்றி பெறுவதாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் பூர்வீக சொத்துக்கள் இருந்து பிரச்சனைகளை தீர்க்கிறதா இருந்தாலும் சரி, பிரச்சனை உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ இது எல்லாமே தீர்க்கக்கூடிய தைரியம் இந்த 48 நாள்ல பிறக்கும். வலியும் பிறக்கும். ஆல்ரெடி தைரியம் இருக்கு, அதுக்கான வாய்ப்பு இருக்கா? இந்த நேரத்தில் அதுக்கான வாய்ப்புகள் அமையும். சோ அதே போல குரு பகவானது பார்வை ஐந்தாம் பாவகத்திற்கு. ஐந்தாம் பாவகம் என்பது புத்திரஸ்தானம், ஐந்தாம் பாவகம் என்பது பூர்வீக ஸ்தானம், ஐந்தாம் பாவகமே கௌரவஸ்தானம். கன்னிராசியில பிறந்தவங்கள் புதனுடைய ஆதிபத்தியம் பெற்றவர்கள், கௌரவத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க, வைராகியத்துக்காக மட்டுமே வாழக்கூடியவங்க. எல்லா ராசியும் ஒவ்வொரு வைராகியம் இருந்திருந்தாலும் கூட கன்னிராசி என்பது காலச்சக்கரத்தில் ஆறாம் பாவகமாக இருப்பதால் பிறப்பிலிருந்து அவங்களுக்கு அந்த வைராகியம் இருக்கும். நம்ம எதிலையும் தோத்து போயிடக்கூடாது, நம்ம எதுலையும் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, நம்ம யாரு முன்னாடி அவமானப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு வைராகியமும் ஒரு தெளிவும் இருக்கும். உங்களுடைய தைரியத்திற்கு வைராகியத்துக்கு தகுந்த ஒரு கௌரவ அந்தஸ்தை இந்த நேரத்துல பெறுவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல பாருங்க, அந்த 4-5 வருட காலகட்டமாகவே இருந்த கௌரவம் போச்சு, மதிப்பு மரியாதை போச்சு, கையில் இருந்த சொத்துக்கள் போச்சு, அதே மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் பகையானாங்க, தொழில் முறையில நஷ்டம். சோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து தன்னுடைய குடும்பத்துக்குள்ள கூட தனக்கு ஒரு மரியாதை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை, தன்னுடைய கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள கூட ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். நீங்க இழந்த மதிப்பு மரியாதையை இந்த நேரத்துல கண்டிப்பா தேடி கொண்டு வந்துருவீங்க. அதே போல ஏழாம் பாவகத்திற்கு குரு பகவான் பார்க்கின்றார். ஏழாம் பாவகம் என்பது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருமணம். திருமண தடையா யார் யாருக்கெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அவர்களுக்கு இந்த தருணம் ஒரு அற்புதமான ஒரு திருமண வாய்ப்பை கொடுக்கும். எல்லாம் இருந்தும் கூட வாழ்க்கை துணை அமையல அப்படின்னா, அந்த காலகாலத்தில் அமைய வேண்டிய வாழ்க்கை துணை அமையலைன்னா நம்ம வாழ்க்கை வாழ்றதுங்கிறது ஒரு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையா இருக்காது. ஸோ பார்க்குறவங்களுக்கு எல்லாம் நல்லது நல்லது திருமணங்கள்லாம் அமையுது, நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு ஏங்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு கன்னிராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே திருமண வாய்ப்பு இப்போ கூடி வரும். கண்டிப்பா உங்களுக்கு இல்வாழ்க்கை துணை அமையும். அதை தாண்டி கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய பேருடைய வாழ்க்கை பாருங்க, மூணு வகையில பிரச்சனை இருக்குங்க. ஒண்ணு பணம், ரெண்டாவது தொழில், மூணாவது குடும்பம். இந்த மூணு இடத்துல ஒரு மனிதன் ஒரு பூர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா மற்ற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஸோ கன்னிராசியில பிறந்தவங்க எந்த பிரச்சனைக்குமே நீங்க யோசிக்க மாட்டீங்க, அஞ்ச மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு குடும்பத்தை சமாளிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. வெளியில இருந்தால் நிம்மதி, வீட்டுக்குள்ள வந்தா போராட்டம். ஏன்டா ஈவினிங் ஆகுது, எதுக்குடா நம்ம வீட்டுக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆண் பெண் இருபாலருக்குமே இது இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி எதிர்பாலினத்தவர் மேல, அந்த வாழ்க்கை துணைவி மேல, வாழ்க்கை கணவர் மேல வந்து பாத்தீங்கன்னா அன்பு செலுத்துறதுக்கு யாரும் இல்லை. ஆனா நீங்க என்னதான் உண்மையா அன்புன்னு வச்சாலும் நேசிச்சாலும் அந்த இடத்துல நல்ல பேர் இல்லை. அப்ப அந்த இடத்த, அந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, அந்த குடும்பத்தை பார்க்கும் பொழுது, அந்த உறவை பார்க்கும் பொழுது வெறுப்பு, விரக்தி, ஏதாவது ஒண்ணு இந்த வாழ்க்கையை விட்டுட்டு கூட வெளியில போயிடலாமா? கடந்த காலகட்டங்கள் எல்லாம் டைவர்ஸ்னு போனவங்களாம் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையா புரிதலோடு இந்த இடத்துல செயல்படுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில ஒரு புரிதலை கொடுத்துரும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, ஸோ இதுதான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற அந்த புரிதலை கொடுத்துரும். ஏன்னு கேட்டீங்கன்னா bhudhan புத்திசாலி, ஏழாம் பாவகம் என்பது குரு பகவானுடைய வீடா வரும். அப்போ அது குரு பகவான், அவருக்கும் உங்களுக்கும் ஈக்குவலான ஒரு பொசிஷன் இருக்கிறதுனால இந்த இடத்துல புத்தி, அந்த இடத்துல அறிவு. அப்ப ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா எதிர் தரப்புல மோதிர சூழ்நிலை இருக்கும், கருத்து வேறுபாடுகள் நிறையவே வரும். கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துல கருத்து வேறுபாடு இல்லாம கொண்டு போறது. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவர் ஒண்ணு சொல்லுவாரு, ரெண்டுமே நல்லதாக தான் இருக்கும். ஆனா ரெண்டு கருத்து இங்க ஒத்து போகாது, அதனால பிரச்சனை வரும். நல்லது சொல்ல போய் கெட்ட பேரு வாங்கி குடும்பத்திலிருந்து பிரிஞ்சவங்க நிறைய பேர் கன்னிராசியில இருப்பாங்க. சோ அதனால இந்த தருணத்துல கொஞ்சம் பொறுமையை கையாண்டால் தெளிவான ஒரு புரிதல் கொடுக்கும். இந்த குரு பகவானது பார்வை ஏழாம் பாவகம், குடும்பம் ஒற்றுமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, குடும்பத்துக்குள்ள ஒரு இணக்கம் வந்துடும், பார்ட்னர் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல இந்த குரு பகவான் 11ஆம் பாவகத்தில் இருப்பதால் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள மூத்தவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையும். இப்ப கன்னிராசியில ஒருத்தர் இருக்கிறீங்க, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகல சார், இல்ல அக்காவுக்கு கல்யாணம் ஆகல, அதனாலதான் என்னுடைய திருமணம் தடயங்கள் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு பிராப்தம் உங்க ஜாதகப்படி அவங்களுக்கு கிடைக்குது. சோ அதனால வந்து மூத்தவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த நேரத்துல கிடைக்கும். விரை செலவுகள் மட்டுமே செய்து பழக்கப்பட்ட கன்னிராசி கிட்டத்தட்ட இந்த 5 வருஷமா தண்ட செலவுகள், விரைய செலவுகள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த 48 நாளுக்குள்ள ஒரு சுப விரயம் உங்க வீட்டுல நடக்கும். இந்த சுப விரயம் நமக்கு இத்தனை நாள் எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணும். சார் இதுக்காக தான் சார் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணோம், இப்போ அந்த நிகழ்வு நடந்திருக்கு, சுப விரயம் நடந்தது சார், ஒரு வீடு வாங்கணும், ஒரு பூமி வாங்கணும், இல்ல குடும்பத்தில் ஒருத்தருக்கு திருமண வாய்ப்பு அமைஞ்சது சார், அடுத்தது ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு நகை வாங்கணும், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் வாங்கணும், இப்படிங்கக்கூடிய ஒரு சுப விரயங்கள் இந்த ஒரு 48 நாளுக்குள்ள நடக்கும். தைரியமா நீங்க அதை சார்ந்து ஒரு முடிவெடுங்க, முயற்சிகள் பண்ணுங்க. ஸோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நண்பர்களுக்கு இந்த நேரத்துல உண்டு. 3 + 7 இந்த ரெண்டு பாகமும் இடமாற்றத்தை கொடுக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொழில் முயற்சிகளை பலப்படுத்தும். ஸோ இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உத்தியோக ரீதியான முயற்சிகள், அப்ராடு போகலான் இருக்குங்க, கண்டிப்பா போகலாம். அரசு பணிக்கு நாம் ஒரு ட்ரை பண்ணலான் இருக்கேன், கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. சார் ஜாப் இருக்கு ஆனா ப்ரமோஷன் இல்லை, இந்த நேரத்துல கிடைக்கும். ஸோ இருக்கிற ஜாப்ல மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் கண்டிப்பா இந்த நேரத்துல விலகிரும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்ல இருக்கிறோம் ஆனா வாழ்க்கையில நிம்மதி இல்லை. இருக்கக்கூடியதுலேயே ரொம்ப பரிதாபம் யாருன்னு கேட்டீங்கன்னா சார், சொந்த பந்தங்களை விட்டுட்டு, ஜாதி ஜனங்களை விட்டுட்டு, பிறந்த பூமியை விட்டுட்டு, ஏதோ ஒண்ணு நம்ம குடும்பத்துல நம்ம பிறந்ததுக்காக ஒண்ணு சாதிக்கிறோம், நம்மளால நம்ம குடும்பம் முன்னுக்கு வரும்னு சொல்லிட்டு கடல் கடந்து போய் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுடைய நிலைமை கடந்த 5 வருஷ காலகட்டமாகவே போராட்டம். எல்லாம் இருந்தும் கூட நிம்மதி இல்லை. பணம் இருக்கு, காசு இருக்கு, தொழில் இருக்கு, ஆனா எதுவுமே தன்னுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி இல்லைங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்கும். அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த 11 வரக்கூடிய லாப குரு நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். உங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஏக்கத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆக கன்னிராசி நண்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த தருணம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய பொக்கிஷமா நான் பார்க்கிறேன். கண்டிப்பா இந்த ஒரு 48 நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா, உங்க ஜாதக ரீதியா இப்ப திசா புத்திகள் பாதகம் இல்லாம நடந்துட்டு இருக்கா, 6 8 12 பிளஸ் பாதகம் மாரகம் இப்படி இருக்கக்கூடிய திசா புத்திகள்லாம் சம்பந்தப்படாம இருந்துட்டால் மிகப்பெரிய வளர்ச்சி. இப்போ உங்க ராசிப்படி 11 உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான் உங்க சுய ஜாதகத்தில் அவர் எந்த இடத்துல இருக்கார், லக்னத்திற்கு என்ன பாவகத்தில் இருக்கார், இது எல்லாம் நமக்கு ஒரு அருமையான முறையில் சப்போர்ட் ஆயிருச்சுன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம், வாழ்வியல்ல ஒரு முன்னேற்றம்ங்கிறது இந்த 48 நாள்ல ஏதாவது ஒரு வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பு உங்களுக்கு லைஃப் லாங் கண்டினியூ ஆகும். ஸோ அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை இந்த நேரத்துல சீர்தூக்கி பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்க. துல்லியமா உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலனை எளிமையா துல்லியமா தெரிஞ்சு நீங்க அடுத்த ஒரு இலக்கு நோக்கி பயணம் பண்ணுங்க. வாழ்க்கையில நிச்சயம் நீங்க சாதிப்பீங்க. மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.